நேற்றைய தினம் ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய கடிதத்திலே அந்த காற்றலை மின்சாரத்தை உற்பத்தி செய்கின்ற உபகரணங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான செயல்பாட்டை செய்ய தனது ஆணையை இட்டிருக்கிறார். ஆகவே ஜனாதிபதி அவர்கள் மக்களை நேசிப்பதாக இருந்தார் ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு மக்களை அழித்துத்தான் அந்த பொருளாதார மேம்பாடு செய்ய வேண்டுமாக இருந்தால் அதை நாங்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களுடைய மன்னார் மக்களுடைய அந்த போராட்டம் பொய்த்திருக்கிறதா? வாழ்வு உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறதா? இறையாண்மை பொய்யாக்கப்பட்டிருக்கிறதா என்பதை இந்த உயரியல் சபையிலே நான் கேள்வி கேட்க விரும்புகின்றேன். அவரும் ஒரு போராட்ட ஒரு இன ரீதியான விடுதலைக்காக, இந்த மக்களுடைய விடுதலைக்காக போராடிய ஒரு தலைவன் என்ற ரீதியிலே எங்களுடைய மக்களுடைய உயிரை காப்பாற்றுகின்ற அந்த செயல்பாட்டை நீங்கள் ஐம்பத்தி மூன்று நாட்கள் மன்னாரிலே இந்த காற்றலை மின்சாரம் சம்பந்தமாக கொழும்பிலும் மன்னாரிலும் தொடர்ச்சியாக போராட்டத்தை மக்கள் மேற்கொண்டு வந்தார்கள். ஆனால் நேற்றைய தினம் ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய கடிதத்திலே அந்த காற்றலை மின்சாரத்தை உற்பத்தி செய்கின்ற உபகரணங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான செயல்பாட்டை செய்ய தனது ஆணையை இட்டிருக்கிறார். உண்மையிலே எங்களுடைய மன்னார் மக்களுடைய அந்த போராட்டம் பொய்த்திருக்கிறதா? அந்த மன்னார் மக்களுடைய வாழ்வு உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறதா? மன்னார் மக்களுடைய இறையாண்மை பொய்யாக்கப்பட்டிருக்கிறதா என்பதை இந்த உயரியல் சபையிலே நான் கேள்வி கேட்க விரும்புகின்றேன். ஜனாதிபதி அவர்களும் ஒரு போராட்டத்தின் இயக்கத்தில் இருந்து வந்து இன்றைக்கு ஒரு ஜனாதிபதியாக ஒரு அரசாங்கத்தை நடத்துகின்ற தலைமை பொறுப்பை எடுத்திருக்கின்ற அவர் எங்களுடைய மக்களுடைய எண்ணக்கருவை, எங்களுடைய மக்கள் வாழ முடியாதென்று சொல்லுகின்ற அந்த சூழலை உருவாக்குகின்ற இந்த மின்சார இந்த இந்த காற்றலை மின்சாரம் என்பது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்வது எங்களுடைய மக்களுடைய உயிரை, இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான அந்த நிலையில் நின்று கொண்டு எங்களுடைய மக்களுடைய உயிரை துச்சமாக மதிக்கின்ற ஒரு செயலாக ஜனாதிபதி அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார். இதை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் எங்களுடைய மன்னார் நகரத்திலே பல விடயங்களை நாங்கள் ஜனாதிபதியிடம் எடுத்துச் சொன்னாலும் கூட அதை அவர்கள் கருத்தில் கொள்ளாது அதை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதை இலகுவாக சொல்லிவிட்டார். ஆனால் போராட்டம் தொடருகிறது, தொடரும். ஆனால் அது இன்னும் வலுவடையும், மக்கள் வெள்ளமாக மாறும். மக்கள் தங்களுடைய அந்த உயிரை காவு கொள்ளுகின்ற இந்த உற்பத்தி, இந்த மின்சார உற்பத்தி என்பது நாங்கள் இறந்தாலும் பரவாயில்லை, அடுத்த சந்ததி நல்ல முறையிலே காப்பாற்றப்பட வேண்டும் என்ற ரீதியிலே அகிம்சை வழியிலே போராடிய மக்கள் இந்த போராட்டம் பொய்க்கப்படக்கூடாது என்பதற்காக பல தியாகங்களை செய்ய தயாராக இருக்கிறார்கள் என்பதை இந்த உயரிய சபையிலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே ஜனாதிபதி அவர்கள் மக்களை நேசிப்பதாக இருந்தார். ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு மக்களை அழித்துத்தான் அந்த பொருளாதார மேம்பாடு செய்ய வேண்டுமாக இருந்தால் அதை நாங்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே ஜனாதிபதி அவர்கள் சிந்திக்க வேண்டும். அவரும் ஒரு போராட்ட ஒரு இன ரீதியான விடுதலைக்காக, இந்த மக்களுடைய விடுதலைக்காக போராடிய ஒரு தலைவன் என்ற ரீதியிலே எங்களுடைய மக்களுடைய உயிரை காப்பாற்றுகின்ற அந்த செயல்பாட்டை நீங்கள் நடைமுறைப்படுத்தப்பட பட வேண்டுமாக இருந்தால் இந்த மின்சார உற்பத்தியை,
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකක කාලයක් ඔබතුමාට ඉතුරුව තියෙනවා.
இந்த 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 காற்றலை மின்சார உற்பத்தியை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இறுதியாக கொழும்பிலே அவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். ஆகவே மக்களுடைய ஆணையை, மக்களுடைய போராட்டத்தை, மக்களுடைய அகிம்சைத்தனமான அந்த போராட்டத்தை திசை திருப்புகின்ற வகையிலே இது நடைமுறைப்படுத்தப்படுமாக இருந்தால் மக்கள் தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள் என்பதை நான் எச்சரிக்கையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்ததாக இன்னும் இன்றைய தினம் உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக நான் பார்க்கின்றேன். இந்த சிறுவர்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்ற விடயத்திலே அரசாங்கம் நல்ல ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறது. உண்மையிலே பாடசாலைகளிலே, கிராமப்புறங்களிலே, ஏன் எல்லா எல்லா இடங்களிலும் இந்த சிறுவர்களுடைய துஷ்பிரயோகம் என்பது மிக மோசமாக, எப்படி இந்த போதை வஸ்துக்கள் பெருகி வருகிறதோ அதே போல இந்த சிறுவர்களுடைய அவர்களை துன்புறுத்துகின்ற இந்த செயற்பாடுகள் பெருகி வருகிறது. இதற்கு காரணம் எங்களுடைய குடும்பங்களிலே எல்லோரும் இந்த கை தொலைக்காட்சியை, கை கையடக்க தொலைக்காட்சி டெலிபோனை வைத்திருக்கின்ற அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய தாய் தகப்பன் தங்களுடைய குழந்தைகள் என்ன செய்கிறார்கள், அவர்கள் ஒவ்வொரு சிறுவர்களுடைய கையிலும் கையடக்க தொலைபேசி இருக்கிறது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்வதில்லை. எல்லாரும் ஒரு மூலையிலே இன்றைக்கு இந்த பேச்சுவார்த்தை என்பது குடும்பங்களிலே அற்றுப்போய் இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை இல்லாத காரணத்தால் அந்த வீட்டிலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கையடக்க தொலை தொலை கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துகின்ற போது அதனூடாக மக்கள் அந்த அந்த குழந்தைகள் அந்த குடும்பத்திலிருந்து விடுபடுகின்ற, அந்த குடும்பத்திலிருந்து அந்நியப்படுத்துகின்ற, அந்த குடும்பத்திலிருந்து அந்நியப்படுத்தப்படுகின்ற போது அவர்களுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியான ஒரு நிலையை ஒரு காலம் அனுமதிக்க முடியாது.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට හිමි කාලය අවසන්.
ஆகவே இந்த அரசாங்கம் கொண்டு வந்த இந்த சிறுவர்கள் சம்பந்தமான அடக்குமுறைகளை நிறுத்துவதற்கான சட்டமூலத்தை என்னை பொறுத்த மட்டிலே நான் ஆதரிக்கின்றேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කතාව අවසන් කරන්න.
அந்த வகையிலே எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.